Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். இந்த சம் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து வந்திருக்கு. என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தொகைக்கு 2 ஆண்டுகளுக்கு வசூலிக்கப்படும் வட்டி விகிதம் ஆண்டுக்கு 5% என்றால் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு ரூபாய் 25 எனில் அத்தொகையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை. ஸோ நம்ம வந்து அந்த அசல் வந்து கொடுக்கல. நம்ம எப்போதும் போல் என்னென்னு வச்சுக்கலாம், is equal to பின்னு வச்சுக்கலாம். 2 ஆண்டுகளுக்கு. ஸோ அப்போ என் is equal to 2. வசூலிக்கப்படும் வட்டி விகிதம் ஆண்டுக்கு. அப்போ ஆண்டு வட்டி விகிதம் எவ்வளவு? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 5%. இப்போ என்ன கேட்டிருக்காங்க என்றால், கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு கொடுத்துருக்காங்க. அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை கழிச்சா 25 ரூபா கிடைக்கும். அப்படின்னா அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு 2 ஆண்டுகளுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? P into R by 100 whole power டூவா is equal to என்னென்னு கொடுத்துட்டாங்க, 25. இப்போ பிரின்சிபல் அமௌண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஆர் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க, 5 பை 100 ஹோல் பவர் 2. ஸோ இதை அடிக்கலாமா? 20ன்னு கிடைக்கும். அப்போ principal amount is equal to 25 into 20 two times multiply பண்ணால் 400 கிடைக்கும். இங்கே வந்தால் மல்டிப்ளை ஆயிருமா? ஸோ அப்போ பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு? 10,000 ரூபாய். இதுதான் அந்த அசல். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.